உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வணக்கத்துடன் ஆரம்பிப்பது நான் உங்கள் Tamil Venkat. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து நம்ம ரொம்ப நாளாக பதிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயமா வந்து நான் நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயந்தான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட இதை நம்ம இன்றைக்கி பதிவு பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா அவர் பிறவிலேயே ஒரு பணக்காரர் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஜமீன்தார் குடும்பத்தை சார்ந்த ஒரு மனுஷன்தான் அவர். அவர் வந்து மதுரையை சார்ந்தவர் தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்திலேயே ஒரு நல்ல பணக்கார வீட்டு பையன்தான். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து மக்களோட மக்களாக தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் ரொம்ப நாள் பயணம் செஞ்சுருக்காரு. இத்தனை வருடங்கள்லேயும் பார்த்திங்கன்னா அவர் என்னைக்கு அவர்களோட வேலை செஞ்ச எல்லாத்தையுமே நல்ல விதமாக தான் வச்சுருக்காரு. ஒருத்தர் கூட தப்பு சொல்லாத அளவுக்கு தான் பண்ணியிருக்காரு. இத்தனை முறை அரசியலில் வந்து அவர் மிகப்பெரிய இடத்துல வர வேண்டிய ஒரு இடத்துல இருந்த ஒரு மனுஷன் முழுக்க முழுக்க இந்த செய்தி ஊடகத்தோட சதியால் தான் அவர் முழுசாக வீழ்த்தப்பட்டார் அப்படிங்கிறதா உண்மையான ஒரு விஷயம். ஒரு நல்ல தலைவன் கிடைக்க வேண்டிய இடத்துல முழுக்க முழுக்க இந்த செய்தித்துறையில் சேர்ந்த எல்லாரும் தான் அதை அவரை தப்பாக சொல்லி சொல்லி அவரை மொத்தம் இது முடித்ததுக்கும் காலி பண்ணதுக்கும் காரணமே முழுக்க முழுக்க இந்த செய்தித்துறை தான். அவங்க அவங்கனால என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணி ஆளை ஒரு வழியாக பண்ணி விட்டாங்க. ஒரு நல்ல மனுஷன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 1979ஆம் ஆண்டு 18 படம் நடித்து 18 படத்தையும் வெளியிட்டு 18லையும் வெற்றி கண்டிருக்கார். அந்த காலகட்டத்தில் ரஜினி, கமல் போன்ற நிறையா முன்னணி கதாநாயகர் நிறையவே இருந்திருக்காங்க. அந்த டைம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா யாருனாலையும் அவ்வளோ பெரிய இது சாதனை வந்து பண்ணவே முடியல. அவரோட ஒரே ஒருத்தரோட முயற்சியால் 18 படம் வெளியிடுறது எத்தனை நாள் வெளியிடலாம், ஆனால் 18 படம் வெளியிட்டு பழைய 18 படத்தையும் வெற்றிகரமாக இது பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அவருக்கு அவரோட இதில் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கும் நடிகர் சங்கத்தில் வந்து மிகப்பெரிய இடத்துலையும் இருந்திருக்காரு. எல்லாத்துக்கும் ஒரு நல்ல நிலைமையில வச்சுருந்துருக்காரு. அவருக்கு என்ன தேவை, அவர் கூட இருக்கிற எல்லாத்துக்கும் என்னென்ன தேவை, எப்போ தேவை, எல்லாமே சரியாக தான் பார்த்துருக்காரு. ஆனால் அவரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளையாட்டு பொம்மை போல் பயன்படுத்திக்கிட்டாங்க நிறைய பேர், அப்படி தான் சொல்லணும். அவரோட ஒரு துணிவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யார் எவர் எந்த இடம் எதையுமே பார்க்க மாட்டார். தப்புனா தப்பு, சரின்னா சரி, அந்த மாதிரி ஒரு நல்ல நோக்கத்தில் போகிற ஒரு மனுஷன். ஆனால் உடல்நிலை சரியில்லாமல் கொஞ்ச நாள் இருந்தார். சரியாகி திரும்பி வருவார் அப்படின்னு எதிர்பார்த்தப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு மொத்தமாக போயிட்டார் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வருத்தம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா வளர்த்து விட்ட வடிவேலே வந்து பார்த்திங்கன்னா சின்ன கவுண்டர் படத்தில் முதல் முறையில் வந்து வந்து வடிவேல் வந்து அறிமுகப்படுத்துகிறார் அவர். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி ராஜ்கிரண் வந்து வடிவேலை அறிமுகப்படுத்திட்டார். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் வந்து முதல் முதல்ல வாய்ப்பு வாங்கி கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவர் விஜயகாந்த் அவர்கள் தான். அந்த காலகட்டத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா செந்தில், கவுண்டமணி அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய காமெடி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதை கொடிகட்டி பறந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லணும். அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து நான் வந்து இன்னொருத்தர் வந்து உள்ளே உணர்ந்து இது பண்ணுறது வந்து யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் கவுண்டர்மணி அவரும் வந்து சொல்லியிருக்கார், இந்த மாதிரி வந்து நாங்கள் இருக்கிறப்ப வந்து இன்னொருத்தர் வந்து நீங்கள் உள்ளே கொண்டு வந்து விடுறது வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அவர் வந்து அவர் கவுண்டமணிகிட்ட பேசி அவரை வந்து சம்மதிக்க வச்சு, ஏன்னா அவர் உள்ளே வந்து வராரு, நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒரு சில விஷயத்த பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காரு. இத்தனைக்கும் போடுறதுக்கு துணி இல்லாமல் வந்த வடிவேல், அதை நம்ம நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஒரு போட்டுக்கு துணியோடு இல்லாத வந்த ஆளுக்கு துணி வாங்கி கொடுத்து, வேட்டி வாங்கி கொடுத்து, கொஞ்சம் சாப்பாடு போட்டு, இருக்கிற இடத்த எல்லாம் வச்சு, இத்தனைக்கும் அவரோட படப்பிடிப்பு அலுவலகத்துலேயே வச்சு வளர்த்தி விட்டு எல்லாம் பண்ணியிருக்கார். அவரை பற்றி வந்து பார்த்திங்கன்னா ஊடகங்களில் போய் தொலாவுனீங்கன்னா அவரை வந்து தப்பான விஷயத்தை விட நிறையா நல்ல விஷயந்தான் நிறையா கிடைக்கும். எந்த ஒரு சினிமா நடிகரும் இது வரைக்கும் அவரை வந்து தப்பான மனுஷன், இதில் அந்த ஆள் தப்பு செஞ்சிருவார் அப்படின்னு வந்து யாருமே சொல்லியிருக்கவே மாட்டாங்க. எல்லாத்தையும் ஒரு சில ஆளுங்க சொல்லத்தான் செய்வாங்க. அதுக்கு வந்து நம்ம எதுவும் செய்ய முடியாது. இத்தனைக்கும் கொரோனா பிரச்சனையில் கூட ஆண்டாள்னு சொல்லிட்டு ஒரு கல்யாண மண்டபம் ஒன்று மதுரையில் இருக்குது. அந்த மதுரையில் இருக்கிற கல்யாண மண்டபத்தில் தோட்டத்தில் இறந்தவங்களை புதைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்த ஒரே ஒரு தலைவன் அப்படின்னா அவர் தான். கொரோனாவில் எல்லாம் பயந்து ஓடிட்டு இருந்த காலகட்டத்தில் செத்த மனுஷங்களை எங்கே கொண்டு போய் போடுறது, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தவிழ்ச்சிக்கிட்டு இருந்தப்ப, நீ என் இடத்துல கொண்டு வந்து வை, என் இடத்துல புதைச்சிக்க, ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லி சொன்ன மனுஷன். நான் சம்பாரித்தது மக்களுடைய பணம், மக்களுக்காகவே நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னு ஒரு நிலமையில போயிட்டு இருந்த ஒரு மனுஷனை, ஆனால் முழுக்க முழுக்க மீடியாக்கார் செய்தி ஊடகம் தான் சொல்லணும். முழுக்க முழுக்க அவரை தப்பு தப்பாக சொல்லி சொல்லியே மனுஷனை முழுசாக முடிச்சுட்டு இன்றைக்கி அவர் இறந்த மறுபடியும் அதே ஒரு காணொலியாக எடுத்து பதிவு செஞ்சு பதிவேற்றம் செய்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் துளி கூட வெக்கமாக இல்லையாடா?
உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா இல்லையா? உங்களுக்கு வருத்தம் இருக்குமா இருக்காதா? என்ன நடந்தாலும் அதை உங்களுக்கு சாதகமாகவே பயன்படுத்திக்கிறீங்க. இதுதான் மிகப்பெரிய மீடியா, செய்தி ஊடகம் எல்லாம் சேர்ந்த ஒரு தமிழ்நாட்டுக்கே செஞ்ச துரோகம்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் அரசியலுக்கு வர்றப்ப அவர் நான் முதலமைச்சர் ஆனால் வந்து நான் என்னென்ன நலத்திட்டங்கள் வந்து நான் மக்களுக்கு செய்வேன் அப்படின்னு வந்து ஒரு இது வாக்குறுதி சொன்னாரோ அதை அப்படியே மோகன் ரெட்டி, ஆந்திராவை சேர்ந்த மோகன் ரெட்டி வந்து பண்ணிகிட்ருக்கார். அவர் முதலமைச்சர், அவர் வந்து அவரோட ஆந்திராவுக்கு பண்ணிகிட்ருக்கார். அத்தனையும் இவர் தமிழ்நாட்டில் நான் செய்வேன்னு சொன்ன விஷயம் அவர் பண்ணுறார். அவர் செய்கிறது நல்ல விஷயந்தான், நம்ம அதை வந்து தப்பாக சொல்லக்கூடாது. ஆனால் அப்படி ஒரு செய்கிறேன்னு சொன்ன ஒரு மனுஷனை முழுசாக முடிச்சிட்டிங்களாடா. ஆழ்ந்த இரங்கலுடன் நன்றி, வணக்கம்.